எல்லாருக்கும் வணக்கங்க. உங்க எல்லாரையும் ட்ரிபிள் சிக்ஸ் மந்த்ரா யூடியூப் சேனலுக்கு வரவேற்பதில் ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலிலே ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த வீடியோ பதிவில் பார்க்கக்கூடியதும் மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தகவல். வருகிற ஜனவரி மாதம் பதினோராம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டு வியாழக்கிழமை, தமிழ் மாதத்துல சொல்லணும்னா மார்கழி இருபத்தி ஆறாவது நாள், நிறைந்த அமாவாசை திருநாள் மற்றும் அன்று ஹனுமன் ஜெயந்தி என்று சொல்லக்கூடிய அற்புதமான திருநாள். இந்த நன்னாளிலே நீங்கள் இந்த குறிப்பிட்ட நேரத்தை பயன்படுத்தி கொண்டீர்களே ஆனால் உங்களினுடைய தலைவிதி மாறும். உங்களினுடைய வாழ்க்கையில ஒரு சேஞ்ச் அப்படின்னு சொல்ற ஒரு நிகழ்வு நடக்கும். எல்லாருக்குமே ஆசை, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடம் சுபிக்ஷம் நிறைந்த வருடமாக அமைய வேண்டும். கடந்த வருடத்தில் பட்ட கஷ்டமெல்லாம் கதிரவனை கண்ட பனி போல விலகி சுபிக்ஷம் கிடைக்க வேண்டும் என்பது எல்லாருடைய விருப்பம். அதற்கான ஒரு முக்கிய நாளாக இந்த மார்கழி மாத அமாவாசை திருநாளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். பயன்படுத்தி நல்ல பயனினையும் அடையலாம். பொதுவா அமாவாசை திருநாள் வந்தது அப்படின்னாலே நாம ஒரு குறிப்பிட்ட நேரத்தை பற்றி சொல்லுவோம். அதனோட பேரு சோடச கலை நேரம் அப்படின்னுட்டு. இது சித்தர்களால் கூறப்பட்ட ஒரு அற்புதமான டைமிங். இந்த பூ உலகிலே மனிதன் வாழ்கிறான். கடுகளவு இன்பத்திற்காக மலையளவு துன்பத்தை தினமும் சந்தித்து கொண்டு இருக்கிறான். அந்த இன்பத்தை அடைய அவன் பெருமளவு கஷ்டத்தை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. இதற்கு கர்மா என்று பொருள். இந்த கர்மாவையே மாற்றி, இன்னும் புரியுற மாதிரி சொன்னா உங்களினுடைய விதியையே மாற்றி உங்களுக்கு அனைத்தையும் நன்மையாகவே நடத்தி கொடுக்கக்கூடிய வகையிலே சுபிக்ஷத்தை அளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ட்ரிக் அப்படின்னு இதை சொல்லலாம். ஒரு ரகசியம்னு கூட இதை சொல்லலாம்.
ஜாதகத்தை பார்க்குறங்க, தோஷங்க, திருமணம் நடக்க மாட்டேங்குதுங்க அப்படிங்கிறவங்களுக்கும், வீடு, மனை, மக்கள் ஆகியவை அமைய மாட்டேங்குது, தொழில் வளம் சிறந்தில்லை அப்படின்னு சொல்ற ஏராளமானவர்களை நம்மால் தினசரி வாழ்க்கையிலே பார்க்க முடிகிறது. அவர்களுக்கெல்லாம் இந்த நேரம் ஒரு பொன்னான நேரம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பொதுவா இந்த சோடசக்கலை நேரத்தை எவ்வாறு கணக்கீடு செய்கிறார்கள் என்று பார்த்தோமேயானால், அமாவாசை திதி முடிவடையும் நேரம், அதிலிருந்து ஒரு மணி நேரம் முன்பும் ஒரு மணி நேரம் பின்பும் இருக்கக்கூடிய ரெண்டு மணி நேரத்தை சோடசக்கலை நேரம் என்று சொல்லுகிறார்கள். அப்படி பார்க்கும் பொழுது இந்த ஜனவரி மாதம் பதினோராம் தேதி வியாழக்கிழமை வருகிற அமாவாசை திதியானது அன்று மாலை ஆறு மணி முப்பத்தி ஓரு நிமிடங்கள் வரை இருக்கிறது. அது வந்து முடிவடைய முடிவடைகிற டைமிங் தான் கணக்கு. இந்த நேரத்திலிருந்து ஒரு மணி நேரம் முன்பும் ஒரு மணி நேரம் பின்பும் அப்படின்னு கணக்கு போட்டா பதினோராம் தேதி ஜனவரி மாசம் மாலை ஐந்து மணி முப்பத்தி ஓரு நிமிடங்களில் இருந்து ஏழு மணி முப்பத்தி ஓரு நிமிடங்கள் வரை இந்த ரெண்டு மணி நேரத்தை தான் நாம் சோடச கலை நேரம் என்று சொல்லுகிறோம். இதுக்கு முன்னாடி நீங்க ஐந்து நொடிகள்னு சொன்னீங்களே, இப்ப ரெண்டு மணி நேரம் சொல்றீங்களே அப்படின்னு பார்த்தா, சித்தர்கள் எதையுமே ஈஸியா அடையறதுக்கான வழிய சொல்லல. தவம், ஜபம், பூஜை, பரிகாரம் என்று ஒரு ஃபுல் ப்ராசஸ கொடுத்தாங்க. ஏன்னா ஒரு கனியினுடைய சுவையை நீங்கள் முழுமையாக அனுபவிக்க வேண்டும் என்றால் மரத்தின் மீது ஏறி கஷ்டப்பட்டு அந்த பழத்தை பறித்து சாப்பிட்டா தான் அதனுடைய சுவையே உங்களுடைய உடம்பால் அறிய முடியும். வெறுமனே விற்கிறாங்கன்னா எடுத்து ஒன்று சாப்பிட்டு பார்த்தோன்னா அந்த சுவை வெறும் நாவுக்கு மட்டும்தான் தெரியும். உடம்புக்கே அந்த சுவை அறிய வேண்டும் என்றால் அதற்காக நீங்கள் கஷ்டப்பட்டு அந்த கனியை பறித்து சாப்பிட்டா தான் அதனுடைய சுவை தெரியும். அது மாதிரி வெறும் ஐந்து நொடிகளை மட்டும் சித்தர்கள் சொல்லிவிட்டார்களே ஆனால் அதனுடைய பலனை உங்களால் முழுமையாக அனுபவிக்கவே முடியாது.
அதனால சித்தர்கள் என்ன பண்ணாங்கன்னா ரெண்டு மணி நேரத்தை கணக்கிட்டு சொன்னாங்க. இந்த ரெண்டு மணி நேரத்தில் எப்பொழுது வேண்டுமானாலும் அந்த ஐந்து நொடிகள் இடம்பெறும். ஆரம்பத்தில் வரலாம், இறுதியிலே வரலாம், நடுவிலே வரலாம், எப்பொழுது வேண்டுமானாலும் வரும். சரிங்க, இந்த ஐந்து நொடிகள்ல என்ன ஒரு அற்புதம் நடைபெறும்னா, படைத்தல், காத்தல், அழித்தல் என்று சொல்லக்கூடிய மூன்று தொழில்களை செய்யும் மும்மூர்த்திகளாகிய பிரம்மா, விஷ்ணு, சிவன் இந்த மூன்று பேரினுடைய திருவருளும் இந்த ஐந்து நொடிகளில் இந்த பூ உலகின் மீது விழும். ஸ்டார்டிங்ல விழலாம், நடுவில் விழலாம், இறுதியில விழலாம், எப்பன்னு சொல்ல முடியாது. ஆனா ஐந்து நொடிகள் விழும். கரெக்டா இந்த ரெண்டு மணி நேரத்திலும் நீங்க என்ன பண்ணணும்னா, பூஜை அறையிலோ அல்லது யாரும் தொந்தரவு செய்யாத தனி அறையிலோ கிழக்கு அல்லது வடக்கு பார்த்தபடி பலகையின் மீதோ அல்லது தரையில ஒரு துணி போட்டு விரிப்பின் மீதோ அமர்ந்து கொண்டு உங்களின் முன்னிலையில் ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து மனசார பிரார்த்தித்து கண்களை மூடி நீங்கள் என்ன ஆசை நினைக்கிறீர்கள் அப்படிங்கிறத ஒரு அந்த ரெண்டு மணி நேரமும் நீங்க பிரார்த்தனை பண்ணணும். இப்போ உதாரணத்துக்கு திருமணம் அமையணும்னா இந்த இயர் முடியறதுக்குள்ள எனக்கு திருமணம் ஆகணும், அல்லது குறிப்பிட்ட இந்த மாதம் முடிவதற்குள் எனக்கு திருமணம் ஆகணும்னுட்டு மனசார அந்த ரெண்டு மணி நேரமும் பிரார்த்திக்கணும். ஒரு நிமிடத்தை கூட நீங்க தவற விட்டுறக்கூடாது. ஏன்னா ரெண்டு மணி நேரத்துல எப்பனாலும் அந்த ஐந்து நொடிகள் இடம்பெறலாம். இப்படி நீங்க பிரார்த்தனையை வைக்கும் பொழுது அழகா உங்களுக்கு கிளிக் ஆகும் அந்த ஐந்து நொடிகள். ஸோ உங்களுடைய ஆசை அழகாக நிறைவேறும். இது வந்து அனுபவ ரீதியாக கைகண்ட அணுகுமுறை. யாரா இருப்பினும் இதை செய்யலாம். சிறியவர் முதல் பெரியவர் வரை, ஆண்கள் பெண்கள் என்ற பாகுபாடின்றி யார் வேண்டுமானாலும் செய்யலாம். முழு பலன்கள் கிடைக்கும் என்பதிலே எந்த விதமான ஐயமும் இல்லை. ஸோ கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும்னு நம்புகிறேன். மறக்காம இந்த சோடசக்கல நேரத்தை பயன்படுத்தி பயனினை அடையுங்க. மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். இருக்குன்னு நம்புகிறேன். மறக்காம இந்த சோடசக்கல நேரத்தை பயன்படுத்தி பயனினை அடையுங்க. மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.